Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு மீண்டும் ஒரு அவமதிப்பானது நடந்திருக்கு. இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு அவருடைய இசைத்துறையையும் கடந்து மற்ற துறைகளிலுமே அவருக்கான ரசிகர்கள், அவருக்கான பிரியமானவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏராளமானவங்க இருக்கிறாங்க. அவருடைய புகழ் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நா தமிழகம், இந்தியா, உலகமெங்கும் அவருடைய புகழானது பரவி கிடக்கு அப்படின்னே சொல்லலாம். அவருக்கான அதிகாரங்கள் இப்போ பாஜகவில் எம்பி பதவியும் வந்து அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவருக்கான அதிகாரமும் இருக்கு. அவருடைய பணபலம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் இசை பயணம், அவருடைய இசை பயணம் அப்படின்றது நீண்ட காலமான பயணத்துல அதுல அவருடைய கடின உழைப்பால அவர் சில பொருளும் ஈட்டி ஒரு செல்வந்தராக தான் இருந்துட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட பணம், புகழ், பெயர் அப்படின்றத எல்லாத்தையுமே அடைஞ்ச இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஒரு அவமதிப்பானது நடந்திருக்கு. என்ன அவமதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்குள்ள அவருக்கான அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கு. இது முதல் முறையா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இது ஒரு முதல் முறையும் கிடையாது. ஸ்ரீரங்கம் கோயில்லையும் இதே மாதிரியான ஒரு விஷயம் அவருக்கு நடந்திருக்கு. அந்த கோயிலுடைய rajagopuram கட்டுவதற்கான ஒரு பணியின் போது இவர் எட்டு லட்சம் ரூபாய் அந்த ஒரு விஷயத்தை கட்டி முடிக்கிறதுக்காக நிதி உதவி வந்து வழங்கியிருக்கிறாரு. இந்த எட்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கியிருக்கிறாரு. அப்பவுமே வந்து இவர் அங்கீகரிக்கப்பட்ட இசைஞானி இளையராஜா அவர்களாக தான் இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த இவர் எந்த ஒரு விஷயத்தை கட்டுறதுக்காக எட்டு லட்சம் ரூபாய் பண உதவியெல்லாம் செஞ்சிருந்தாரோ அந்த கோபுர விமானத்தின் மீது ஏறுவதற்கான ஒரு அனுமதி வந்து இளையராஜா அவர்களுக்கு அப்போவே மறுக்கப்பட்டிருந்துச்சு. அதுவுமே வந்து ஒரு பேசும் பொருளா மாறி இருந்தது. இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவிலுக்குள்ள அர்த்த மண்டபத்தினுடைய வாசல்லையே வந்து அவருக்கான அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கு. இங்க நீங்க வர்றதுக்கான அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூருடைய அந்த கோவில் ஆண்டாள் கோவிலுக்கு இளையராஜா அவர்கள் எதுக்கு போனாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த கோவில்ல திவ்ய பாசர நாட்டிய அஞ்சலி நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா இளையராஜா அவர்கள் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியை வந்து முடித்ததுக்கு அப்புறமா ஆண்டாளை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலினுடைய ஜீயர்கள், அந்த கோவிலினுடைய முக்கிய அதிகாரிகள், முக்கிய பண முக்கிய அங்கீகாரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இளையராஜா அவர்கள் அந்த கோவிலுக்கு போகும்போதே அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கும் போதே அவருக்கான சிறப்பான மரியாதையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. எந்தெந்த இடத்துல அங்கீகரிக்கணுமோ எல்லா இடத்துலையுமே வந்து அவருக்கான அங்கீகாரத்தை கொடுத்து அவரை வந்து மரியாதையா தான் நடத்தி இருக்கிறாங்க. பின்பு அந்த ஆண்டாள் தரிசனத்துக்காக போகும்போது jiyar அவர்கள் கூட இளையராஜா அவர்கள் வந்து இணக்கமா பேசிக்கிட்டே வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பேசிட்டே போயிட்டு இருக்கும்போது jiyar அவர்கள் வந்து கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அர்த்த மண்டபத்தினுடைய வாசலை கடந்து jiyar அவர்கள் வந்து போயிட்டாரு. அதே மாதிரி பேசிட்டே போயிட்டு இருந்த இளையராஜா அவர்களும் jiyar அவர்களுடைய சேர்ந்து அர்த்த மண்டபத்தினுடைய வாசலை கடந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல தான் jiyar அவர்களுக்கு jiyar அவர்கள் வந்து இளையராஜா அவர்கள் கிட்ட வந்து குறிப்பிடுறாரு. அதாவது நீங்க அர்த்த மண்டபத்துக்கு தாண்டி வரக்கூடாது, அர்த்த மண்டபத்தினுடைய வாசல்ல இருந்து உள்ள வந்துட்டாரு, ஸோ அதை அங்கிருந்து மீண்டும் வந்து வெளியே அனுப்பப்படுறாரு. இந்த காணொலியானது இணையதளத்துல இப்ப பரவலா வந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா கூட போனதுக்கு அப்புறமா இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறாரு இசைஞானி இளையராஜா அவர்களுடைய புகழும் சரி அவருடைய அதிகாரமும் சரி இவ்வளவு பெரிய விஷயமாக இருந்துமே அந்த அர்த்த மண்டபத்துக்கு உள்ள போனதுக்கு அப்புறமா மீண்டும் அவர் வந்து வெளியே அனுப்பப்பட்டது அப்படின்றது அவருடைய ஒரு நிராகரிப்பு. மண்டபத்துக்கு உள்ள போயிட்டு திருப்பி வெளியே அனுப்பப்பட்டதை வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்தின விதமாக தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. நெட்டிசன்களும் இதை வந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இளையராஜா அவர்கள் வந்து ரொம்ப ரூடா இருப்பாரு, அவர் வந்து ஹிந்து மதத்தை தானே வழிபடுறாரு, அவர் ஹிந்து மதத்தை தானே ஆதரிக்கிறாரு, பாஜகவை ஆதரிக்கிறாரு தானே, அப்போ அவருக்கு இந்த விமர்சனங்கள்லாம் தேவைதான், இந்த மாதிரியான விஷயம் அவருக்கு நடக்க வேண்டியதுதான், அவரை ஆதரிக்க வேண்டிய விஷயத்தை வந்து எதை ஆதரிக்கணுமோ அதை ஆதரிக்கல, எதை ஆதரிக்க கூடாதோ அதை ஆதரிச்சிருக்கிறாரு, அப்போ இது அவருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான், இது அவருக்கு வேணும் தான் அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அதே மாதிரி இன்னொரு பக்கம் என்னதான் இளையராஜா அவர்கள் இந்து மதத்தை வந்து பின்பற்றி இருந்தாலும் சரி, அவர் இந்த சனாதன வழிமுறைகளை வந்து கடைபிடித்தாலுமே வந்து இந்த மாதிரியான தீண்டாமை வந்து கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் அந்த கருத்துக்களானது பகிரப்பட்டுட்டு இருக்கு. இளையராஜா அவர்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி கோவில்ல இருந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்க, இந்த ஒரு சம்பவம் வந்து பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கிற காரணத்தினால கோவில் தரப்பிலுமே விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வழக்கம் அந்த அர்ச்சகர்களும் சரி ஜீயர்களும் மட்டும்தான் வந்து அந்த அர்த்த மண்டபத்துக்கு உள்ள வந்து போக முடியும், மற்றவர்கள் மக்கள் வந்து வெளியில இருந்து தான் பார்க்கணும், மற்ற யாருமே வந்து அந்த அர்த்த மண்டபத்துகளுடைய வாசலின் நின்று தான் பார்க்கணும், அதுக்கு உள்ள போறதுக்கான அனுமதியானது கிடையாது, அப்படி உள்ள வர்றதுக்கான வழக்கமே கிடையாது அப்படின்ற மாதிரியான விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இளையராஜா அவர்கள் வந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து இது தவறான விஷயத்துல வந்து சித்தரிக்கப்படுது, அது என்னை யாரும் அவமதிக்கலாம் இல்லை, நான் வந்து என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்துட்டு இருக்கக்கூடியவன் இல்லை அப்படின்னு சொல்லி இளையராஜா அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை குறித்து கஸ்தூரி அவர்கள், நடிகை கஸ்தூரி அவர்களுமே வந்து ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு எதுக்கு கோவில், கடவுள் ஏன் கோயிலுக்கு போக போறாரு, இளையராஜா அவர்களே வந்து ஒரு சாமி தான், அவரே வந்து கடவுள் தான், அவரு கருவறைக்குள்ள போகணும்ன்ற இதே கிடையாது, அப்படி ஒண்ணு அவசியமே இல்லை, இது வேணும்னே வந்து ஒரே இதை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தீண்டாமை அப்படின்றத வந்து பயன்படுத்தி ஒரு டிராமா கிரியேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து அவங்களுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இதுக்கும் பல விதமான கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. கடவுள்னா இளையராஜா அவர்கள் வந்து கடவுள் அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்போ கோயில்ல இருக்கக்கூடிய கடவுள் கடவுளா நீங்க வழிபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு கோவில், அந்த அந்த கோயில்ல இருக்கக்கூடிய கடவுள்களை எல்லாத்தையும் வெளியில எடுத்துருங்க, அவங்களுக்கு எதுக்கு கோவில், கோவில் தான் கடவுளுக்கு தேவையில்லை நீங்க சொல்றீங்க இல்லையா அப்படின்ற மாதிரியான சில கமெண்ட்ஸும் வந்து கஸ்தூரி அவர்களுடைய கருத்துக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இளையராஜா அவர்களுடைய இந்த ஒரு சம்பவத்தை குறித்து பலவிதமான கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இது ஒரு பேசும் பொருளாவே தமிழகத்துல மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு சம்பவம் நடந்தது காரணத்தினால சனாதன தர்மத்தின் அடிப்படையா வைத்துதான் இந்த ஒரு விஷயமானது நடந்திருக்கு. வர்ணாசனத்துடைய அடிப்படையினால தான் இளையராஜா அவர்கள் அவருடைய சமூக பின்னணி காரணமாக தான், என்னதான் இவ்வளோ பெரிய புகழ் இருந்தாலுமே அவருடைய சமூக பின்னணியின் காரணமாக அவர் வந்து அர்த்த மண்டபத்தின் வெளியில வந்து அனுப்பப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சித்தரிக்கப்பட்டு இருக்கு. அந்த வகையில சனாதன தர்மத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய பாஜகவை வந்து பாஜக தான் இதற்கு காரணம். இப்படி சனாதனத்தை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய அந்த சித்தாந்தங்களுக்கு எதிராக நிறைய குரலானது ஒலிக்கப்பட்டு இருக்கு. அதே நேரத்துல இப்ப தமிழகத்துல தான் இந்த ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. திமுக சமத்துவத்தை பத்தி பேசுறாங்க, தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த மாதிரியான கொள்கைகளை வச்சிருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டாலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ திமுக வந்து இதை கண்டும் காணாமலும் இருக்கிறாங்களா? இதற்கான விளக்கத்தை திமுக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக பக்கமுமே வந்து சில பேர் வந்து சாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது இந்த தீண்டாமை அப்படின்றது ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற கேள்வியானது மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. ஏன்னா ராஜா இளையராஜா அவர்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தது வந்து இளையராஜா அவர்கள் இது ஒரு சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாலுமே மக்கள் வந்து மக்களும் சரி அவருடைய ரசிகர்களும் சரி இது ஒரு பர்சனலா எடுத்துக்கிட்டு இது இந்த மாதிரியான அரசியல் கேள்விகளை பாஜகவை எதிர்த்தும் திமுகவை எதிர்த்துமே மக்கள் வந்து பல கேள்விகளை வச்சுட்டு இருக்கிறாங்க.